தம்பி, இந்த தம்பி வேலை செய்கிற பையனை சத்த கூட்டுக்கிறேன்ப்பா கொஞ்சம் வேலையை.
என்ன பெரியவரே, தம்பி வேலை செய்கிற பையனை ஒரு நிமிஷம் கூப்பிடணும், அவ்வளோதானே? தம்பி தம்பி அது அப்படியே இருக்கட்டும். சரி, அது கீழே போடுப்பா, கீழே போடு. அண்ணாச்சி நான் எடுத்து வச்சுக்கிறேன். பெரியவர் ஒருத்தர் வந்திருக்காரு பாரு, அவர் என்னன்னு சொல்லி கேட்டு வா.
சரி அண்ணாச்சி.
தம்பி ஒரு நிமிஷம் நில்லு. நீ போகும்போது ஓரளவுக்கு நல்லபடியாக போன, வரப்போது ஏன்டா சோகமாக இருக்க? என்னதான் அவன் பெரியவர்கிட்ட கேட்ட?
அண்ணாச்சி, இன்னும் 2 வருஷத்துல எனக்கு கல்யாணம் அண்ணாச்சி. பொண்ணு வந்து கடை வச்சாதான் கல்யாணம் பண்ணி பண்ணிட்டு அண்ணாச்சி. அதான் வட்டிக்கு காசு கேட்டேன், அவர் தரமாட்டேன்ட்டு போயிட்டாரு.
தம்பி இந்த காலத்தில் வட்டிக்கு வாங்கி பொருள் வாங்கி விற்று எப்படிப்பா லாபம் சம்பாதிக்க முடியும்? என்ன ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் தம்பி. இத்தனை வருஷமா 5 வருஷமா வேலை செய்கிறேன், நான் ஏதாவது சொல்லியிருப்பேன்லப்பா.
இல்லை அண்ணாச்சி, உங்கள்ட்ட கேட்கலாம் தான் பார்த்தேன். இங்கேயே வேலை செய்யல, எனக்கே தெரியுது வியாபாரமே ஓடல. அப்புறம் எப்படி அண்ணாச்சி உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு, அதான் அண்ணாச்சி கேட்கல.
அதனால என்னப்பா கேட்டிருக்கலாம்ப்பா. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுப்பா, வரேன். இந்தா தம்பி, இதில் 3 லட்ச ரூபா இருக்கு, பிடிப்பா பிடி.
அண்ணாச்சி, எப்படி அண்ணாச்சி இந்த 3 லட்சம் உங்களுக்கு வந்தது?
அதை ஏன்பா கேட்க, 7 வருஷம் முன்னாடி நான் மளிகை கடை வைக்கலப்பா, ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன். அது டூலர்காரன் தூக்கிட்டான் பார்த்துக்கிட்டு என்ன, அதனால காலில் அடிபட்டு அந்த கம்பெனி வேலை நின்று போச்சு. அதனால என்னாச்சு, கம்பெனிலேருந்தே நிறுத்திட்டாங்க. ஆனால் வந்து அமௌண்ட் வந்து இப்போ கேஸ் போட்டதால அதனால தான் இப்போ 3 லட்ச ரூபா வந்து முந்தானத்து தான் கொடுத்தாங்க. அதை என்ன செய்யலான்னு இப்போ யோசித்தேன் பாரு. நீ வேற கல்யாணம் பண்ணு சொல்ல, அதனால தான் வாண்ட கொடுத்தேன்.
அண்ணாச்சி, என்னையும் மதிச்சு 3 லட்ச ரூபா சும்மா கொடுக்குறீங்களா அண்ணாச்சி? ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
தம்பி இது நான் சும்மா கொடுக்கலப்பா, நீ வந்து வட்டிக்கு வாங்க போறேன்னு சொல்லி தான் உனக்கு கொடுத்துருக்கேன். சொல்ற புரியுதா இல்லையா? இதை வந்து மாசம் மாசமா லாபம் எடுப்பல்ல, எனக்கு வந்து வட்டி வேண்டாம். 3 லட்சம்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி பாக்கி அடிச்சா சரியா? அது போதும் எனக்கு.
சரி அண்ணாச்சி, நீ சொன்ன மாதிரியே செய்கிறேன் அண்ணாச்சி.
தம்பி நைட்டு 8 மணி ஆயிடுச்சு பாரு, நீ வீட்டுக்கு கிளம்பு சரியா? காசை பத்திரமா எப்படி ஒழிச்சு இப்போ ஒழிச்சு வை.
நீங்கள் வச்சுப்பேன் அண்ணாச்சி, போய்ட்டு வரேன்.
சரி பார்த்து போப்பா.